எங்க போடுவாங்க மல்லிகா?
அம்மாவே நல்லா தான் அடிக்க அடி.
பெற்ற புது ரோஜா. போதுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னா கார்த்திகை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு அஞ்சு மணிக்குள்ளே அஞ்சு அஞ்சரைக்குள்ளே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு வழுக்குக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து ஒரு பகுதி இருக்கிறேன். ஒரு பகுதி இருந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு ஃபுல்லாக அதாவது நீர் ஆதாரம் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இருந்துட்டு அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறதை குடும்பமே உக்காஞ்சி நல்லபடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியிருந்து உள்ள வரைக்கும் வழுக்கு ஏற்றின்னு போயிட்டு விரதத்தை முடிச்சிட்டேன். நல்லபடியாக விரதத்தெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே வழுக்கு ஏற்றுவாங்க. அங்கே ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகலாம், அதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். வழுக்கு எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டு அந்த அண்ணாமலையார் தீபத்தை தீபம் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதை பார்த்துட்டு அவருடைய அண்ணாமலையார் அருளெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு சிம்பிளாக பொங்கல் சோறும் வாழைக்காய் பொரு குழம்பும் தான் வச்சுருந்தேன். வச்சு விரதத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு அவருடைய அருளெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா குடும்பமாக சேர்ந்து தான் போயிருந்தோம். அப்பாவை தவிர மற்ற எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தோம். ஏன்னா அப்பா மாட்டெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால அவரை வீட்டிலே விட்டுட்டு நாங்கள் எல்லாம் குடும்பமாக சேர்ந்து போயிருந்தோம். நல்லபடியாக போயிட்டு ஆட்டோவில் தான் போயிருந்தோம். பார்க்குறப்ப அவ்வளோ லைட் செட்டிங்கெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே மேலே எரியுது பார்த்தீங்களா? நாங்கள் போகிறதுக்குள்ளே தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அங்கேயுமே ஆறு மணிக்கு தான் தீபம் ஏற்றுவாங்க. நாங்கள் திருவண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். போயிட்டு எண்ணெய்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அந்த எண்ணெயை ஊற்றிட்டு கற்பூரம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு உள்ளே சிவன் இருக்கார், அவளை அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பார்க்க தான் போயிருந்தோம். போயிட்டு நல்லபடியாக பூஜைலாம் முடிச்சிட்டோம். அங்கே ஐயரெல்லாம் இருந்து அவர் பூஜைலாம் பண்ணிவிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு இருந்தோம். இது போகிறப்ப எடுத்த வீடியோ. போகிறப்போ அங்கே நிறைய எல்லோரும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் போகிறோம். ஏன்னா நாங்கள் இங்கேயே சாமி திருவண்ணாமலை தீபம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. போன வருஷம் கரெக்டாக ஏற்றுறப்போ மலை மேலேயே இருந்தோம். நான் குட்டி பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே வந்துருந்தாங்க. இந்த வாட்டி அவர் வரலை, ஆட்டோவில் தான் போயிருந்தோம். போகிறப்ப அன்னதானமெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
நாங்கள் முதல்ல போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம், வந்தது எதுக்கு, சாமியை பார்த்துட்டு அவரோட அருளை வாங்கிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். நிறைய ஜனம் பெங்களூர்ல இருந்தெல்லாம் கூட வந்திருந்தாங்க. நிறைய ஜனம், நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப இந்த ஜனம், அதுக்கு முன்னாடி வழுக்கேற்றுறப்பெல்லாம் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு தெரில. எல்லாரையும் பார்த்துட்டு போய் சிவனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க. நல்லபடியாக சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நம் இந்த வாட்டி தான் மனசுக்கு நிறைவாக நல்லபடியாக விரதம் இருந்து சாமியை வேண்டிக்கிட்டோம். விரதம் இருந்து தான் சாமியை வேண்டணும்னு இல்லை, மனசார ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை நினச்சி பூஜை பண்ணாலே எல்லாமே நல்லதாக நடக்கும். எனக்கு இந்த கார்த்திகை தீபம் ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கோய்கிட்டு
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லபடியாக பூஜைலாம் முடிச்சுட்டு சிவனோட அருளை வாங்கிக்கிட்டாச்சு. வாங்கிட்டு வெளியே வந்து குங்குமம், திருநீறு, விபூதி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எண்ணெய்லாம் ஊற்றிட்டு வந்துட்டோம். வந்துட்டு கீழே இறங்கி வ ஏற ரொம்ப நெட்டுப்படி, ரொம்ப ஹைட்டாக இருந்தது, ஏறவே முடியல. ஆனாலும் சிவனை நினச்சிட்டு போகிறதுனால அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியலை. குட்டி பொண்ணு வச்சுட்டு போன கஷ்டமே தெரியல. அந்த அளவுக்கு கடவுள் நம்மள நல்லபடியாக வச்சுருப்பாருன்னு வேண்டிக்கிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்குனப்போ அந்த தீபத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லபடியாக அவருடைய அந்த அண்ணாமலையார் சிவன் வந்து இந்த ஜோதி வடிவாக தான் நம்மளுக்கு அருள் புரிகிறாரு. அவருடைய அருளை வாங்கிக்கிட்டோம். நல்லபடியாக வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோ அனல் அடிக்குது. அந்த அனலையும் எப்படியோ அம்மா ஊற்றிட்டாங்க. அம்மா தான் ஊற்றிருந்தாங்க. சரியான அனல் அடிச்சுது. எங்கள் ஊரில் இதுதான் ஃபேமஸான கோ கோவில், சிவன் கோவில். அது மேலேருந்து கீழே பார்க்குறப்போ சின்ன சின்ன சின்னதாக அழகாக நல்லா சூப்பராக இருந்தது. எங்கள் கிராமமே பார்க்கறதுக்கு சூப்பராக ஒளி அவ்வளோ சூ இதுவாக இருந்தது. பார்க்கறதுக்கே மனசுக்கு நிறைவாக இருந்தது. மேலேருந்து கீழே பார்க்குறப்ப எல்லாமே குட்டி குட்டியாக தெரியும். அந்த வழுக்குங்கெல்லாம் அங்கங்கே எரியறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் கலராக எரியிற வழுக்குங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு என் தங்கச்சி வந்து பட்டை போடணும்னு சொல்லிட்டு பட் சிவன் வந்தாலே சிவனாண்ட வந்தால் பட்டை அந்த மூணு பட்டை அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டெல்லாம் அடித்து ரொம்ப பக்தி மயமாக அவங்க வந்து இருந்தாங்க. நாங்களுமே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்துட்டோம்.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கீழே வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அதையுமே பா அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அங்கேயே பக்கத்துலேயே அவர் வந் அந்த சிவன் கோயில் இருக்குது, அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து அங்கேயே சமாதியெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கோவில், பாபா, சாமி எல்லோரும் இருந்தாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த கார்த்திகை தீபம் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. நல்லபடியாக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.